சென்னை அடுத்த குன்றத்தூரில் எலிகளை கொல்வதற்காக வைத்த மருந்தின் நெடியில் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீடுகளில் கொசு, கரப்பான் பூச்சி, எலி உள்ளிட்டவற்றை தொல்லையை தடுக்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பொதுவாக கொசுக்கள், கரப்பான்கள், எலிகளை கொல்ல பயன்படுத்தும் தெளிப்பான்களும் மாத்திரைகளும் உயிர்கொல்லிகள் என்பதை நாம் உணர வேண்டும். அவற்றை பயன்படுத்தியவுடன் கைகளை நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். அவற்றை குழந்தைகள் தொடவோ எடுக்கவோ இயலும் வகையிலான இடங்களில் வைக்கக்கூடாது. பூச்சிக்கொல்லிகளை எந்த அளவிற்கு எந்த இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை படிக்காமல் பயன்படுத்தக்கூடாது. பூச்சிக்கொல்லி தெளிப்பான்களை முகக்கவசம் அணியாமல் தெளிக்கக்கூடாது. தெளித்தவுடன் அந்த அறையை சில மணி நேரத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. குடியிருப்புக்கு வெளியே பயன்படுத்தும் சக்தி வாய்ந்த மருந்துகளை வீட்டிற்குள் பயன்படுத்தக்கூடாது. வேகமான பலனை எதிர்பார்த்து இருவேறு பூச்சிக்கொல்லிகளை கலப்பது, இருமடங்கு அதிகமாக பயன்படுத்துவது உள்ளிட்ட முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. செல்லப்பிராணிகள், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பூச்சிக்கொல்லிகளை நிபுணர்கள் அறிவுரையின்றி பயன்படுத்தக்கூடாது. எலி மருந்து, எலி பேஸ்ட் உள்ளிட்டவை பொதுவாகவே அதீத வலிமையானவை. இதனால் குழந்தைகள் உள்ள வீடுகளில் அவற்றை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். எலி மருந்து பயன்படுத்தியவுடன் ஏசி, மின்விசிறி உள்ளிட்டவற்றை உடனடியாக பயன்படுத்த வேண்டாம். பூச்சிக்கொல்லிகள் இருந்த டப்பாவை பயன்படுத்தியவுடன் அதை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது. தூக்கி எறிந்துவிட வேண்டும். அதிகப்படியான கரப்பான் பூச்சிகள், எலிகளின் தொல்லை இருக்கும் போது நிபுணர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் உதவியை நாட வேண்டும். உயிர்கொல்லிகள் மூலம் கரப்பான், எலிகள் இறந்து போகும் பட்சத்தில் அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்துவது நோய் பரவலை தடுக்க உதவும். விடுமுறைக்கோ வெளியூர்களுக்கோ செல்லும் போது பூட்டிய வீடுகளில் எலி மருந்துகளை பயன்படுத்துவது பாதுகாப்பானது. பூச்சி மருந்து அடிப்பதற்கு முன்பு தண்ணீர், உணவுகள் உள்ளிட்டவற்றையும் பொருட்களையும் பாதுகாப்பான முறையில் மூடி வைக்க வேண்டும். பழைய முறையான கூண்டுகள் வைத்து எலியை பிடிப்பதன் மூலம் குழந்தைகள் உள்ளிட்ட யாருக்கும் பாதிப்பு ஏற்படாது. வீடுகளில் புதினா செடிகளை சிறிய அளவில் வளர்ப்பதன் மூலம் அந்த மணத்திற்கு எலிகள் வீடுகளுக்கு வராது. வெங்காயம், பூண்டு, மிளகு, விளக்கெண்ணெய், பிரியாணி இலை, நாப்தலின் உருண்டைகள் உள்ளிட்டவற்றின் மணம் கரப்பான் எலிகளுக்கு பிடிக்காது என்பதால் அவை அதிகம் வரும் இடங்களில் வைக்கலாம். வீட்டின் ஜன்னல்கள், கதவுகளுக்கு வலை அடைப்பது எலி, கொசு தொல்லைகளிலிருந்து தப்பிக்க உதவும். வீட்டையும் வீட்டை சுற்றியும் சுகாதாரமாக வைத்திருந்தாலே இவற்றின் தொல்லைகள் இருக்காது என்பதும், மனித உயிருக்கு அச்சுறுத்தல் தரும் கொல்லிகளை பயன்படுத்த தேவையில்லை என்பதும் மருத்துவர்களின் அறிவுரையாக உள்ளது.